அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. சலாத்தனும் கருணையும் சலாமின் உயிரேற்றமும் நம் உயிருக்கும் உயிரான நமது உயிரை விடவும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த அத்தனை நல்லுள்ளங்கள் மீதும், குறிப்பாக இந்த காணொலியின் வாயிலாக நல்ல பல செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹு தாலா ஈருலக வாழ்வினை வெற்றிகரமான சந்தோஷமான சுபிட்சமான வாழ்க்கையாக அல்லாஹு தாலா அமைத்து தந்த அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மூன்று விதமான சொல்லுதாங்க, மூணு விதமான சொல்லு. ஆனால் அல்லாஹு தாலா அந்த சொல்ல சொல்லக்கூடிய நபர்களுக்கு மூன்று விதமான வெகுமதியை கொடுக்குறான். சொல்வதற்கு லேசான வார்த்தைகள் தான், ஆனால் அல்லாஹ் இந்த சொற்களுக்காக கொடுக்கக்கூடிய அந்த விஷயம் இருக்குது பாருங்க, அது யாராலும் கொடுத்துட முடியாத விஷயங்கள். அப்படிப்பட்டவனை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ரலீனா பில்லாஹி ரப்பன், ரப்பை நான் அல்லாஹ்வே ரப்பாக ஏற்றுக்கொண்டேன். வபில் இஸ்லாமி தீனா, என்னுடைய மார்க்கமாக இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியம் ரசூலா, இன்னும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் அல்லாஹ்வினுடைய இறுதி தூதராக நான் ஏற்றுக்கொண்டேன் என்ற இந்த சொல்லை யார் சொல்கிறாங்களோ அல்லாஹு தாலா அவங்களுக்கு மூன்று விதமான வெகுமதியை கொடுக்குறான். ஒன்று, இந்த சொல்லை யார் சொல்கிறாங்களோ அவங்க பரிபூரண முஃமினாக ஆயிடுறாங்க. ஒன்று, பரிபூரண முஃமின் ஆகுவது என்பது இறைவனுடைய கையில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அருள் பெரும் பாக்கியம் இந்த சொல்ல சொல்வதன் மூலியமாக நமக்கு கிடைக்குது அன்பானவர்களே. இரண்டாவதாக வஜபத் லகுல் ஜன்னா, இந்த சொல்லை யார் சொல்லிட்டாங்களோ அல்லாஹு தாலா அவங்களுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கிட்டான். இந்த சொல்ல சொல்கிறவங்களுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை வாஜிபாக்கிட்டான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. மூன்றாவதாக ரில்வானும் மினல்லாஹி அக்பர், அல்லாஹ்வினுடைய பொருத்தம்தான் எல்லாவற்றையும் விட மிக பெரியது என்று திருமறை வசனம் ஒரு வசனத்தை பதிவு செய்து. அப்போ எல்லா விஷயத்தையும் விட அல்லாஹ்வுடைய பொருத்தங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த இறைவனுடைய பொருத்தம் இந்த சொல்ல சொல்வதன் மூலியமாக வெகு விரைவாக கிடைக்குது என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, மூன்று விஷயமான மூன்று விதமான ஒரு அருள் பெரும் பாக்கியம் இந்த சொற்களை சொல்வதன் மூலியமாக கிடைக்கின்றது. நீங்களும் சொல்லுங்கள், ரலீனா பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபியம் வ ரசூலா என்ற இந்த சொல்லை. அன்பானவர்களே, அல்லாஹுவினுடைய உயர்ந்த அந்த திருப்பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹு தாலா நாம் அனைவர்களையும் கபூல் செய்து கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம் வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.